ஏம்மா பிரியா, பிரியா,
யார் நீங்க? என் பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
என்னம்மா பிரியா, என்னைய போய் யாருன்னு கேக்குற? எனக்கு தெரியலையா? ஐயய்ய, நான் தான் டெய்லி இந்த பக்கம் காய் வாங்க போவேல, அந்த ஆண்டி தான்.
ஐயோ ஆண்டி நீங்களா? சரி உள்ள வாங்க. என்ன ஆண்டி நேத்து கூட நல்லா தான் பேசிட்டு போனீங்க, அதுக்குள்ள முடி இப்படி வச்சுக்கிட்டு ஆள் எப்படி மாட்டீங்க?
உனக்கே அடையாளம் தெரியல?
ஆமா
அது இல்ல பிரியாமா, நான் டெய்லி காய் வாங்க போவேல, அங்க ஒரு பக்கத்துல ஒரு ஹோட்டல் கடை இருந்துச்சு.
ஆமா.
நான் வேணா வேணான்னு சொல்ல அந்த ஹோட்டல் கடை மாயாண்டி என்னைய கூப்பிட்டு டெய்லி கொத்து பரோட்டாவும் சால்னா ஊத்தி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
ஆ
நானும் என்கிட்ட காசே இல்லடா வேணா வேணான்னு சொன்னேன்.
ம்
அவன் கேட்கவே மாட்டேன்ட்டு டெய்லி போறப்ப பூரா குடுத்து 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 பத்தாயிரம் ரூபாய் கடனை ஏத்தி வச்சுட்டியாமா பிரியா.
நீங்க வேண்டான்னு சொல்லியும் அவர் கொடுத்தாரா?
ஆஹ் நீங்க குடுக்குறப்ப குடுங்க அப்படின்னு சொல்லி ஏத்தி வச்சுட்டு இப்ப எங்கன பார்த்தாலும் காய் வாங்க போனா பின்னாடியே துரத்திட்டு வாரியா. காய் வாங்கிட்டு போலேன்னா என் மருமக அடிக்க வாராமா. அதான் பார்த்தேன், இத வாங்கி வச்சுட்டு இப்ப அடையாளமே தெரியல, உனக்கே தெரியல.
உங்க முகமே தெரியல, இதுல அடையாளம் தெரிஞ்சா என்ன தெரியலன்னா என்ன?
அதான் என் மருமக இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து காய்கறி வாங்கிட்டு வர சொன்னா.
ஆயிரம் ரூபாய்க்கு காய்கறியா?
ஆமாம்மா, ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா.
ஆனா டெய்லி இந்த பைய தூக்கிட்டு கிளம்பிடுறீங்களே ஆண்டி.
அது ஒரு அது ஒரு பிசினஸ்மா. உன்னை மாதிரி இருக்கவங்களா பத்து நூறு கொடுத்து காய்கறி வாங்கிட்டு வர சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு நூறு ரூபாய்க்கு காய் வாங்கி கொடுத்தனா எனக்கு பத்து ரூபா தருவாங்க.
ஆ
அதெல்லாம் விட நீ இப்ப நான் இப்படியே போனேன்னா அவன் அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டியல்ல.
அடையாளமே தெரியாம மாறி இருக்கீங்க ஆண்டி.
அதுவாசிதான் இந்த விக்கு வாங்கினேம்மா. இது எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு?
முன்னூறு ரூபா.
முந்நூறு ரூபா. அப்படி அந்த காசை கொடுத்துருந்தா அவன் கொஞ்சமாச்சும் கழிச்சிருப்பியால.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையா? முன்னூறு ரூபாய்க்கு பத்தாயிரத்துக்கு எங்கம்மா இருக்கு பிரியா?
நீங்க தான் பத்து பத்து ரூபாயா வாங்கிக்கிட்டு இருக்கேன்றீங்கல்ல வீடு வீடா, அப்போ அதையும் கொடுத்து கழிக்க வேண்டியதானே?
ஆமா, அது காலையில ஒரு டீ குடிப்போம், நான் அவரும் ஒரு பண்ணு வாங்கி சாப்பிடுவோம், அதுக்கே பத்தாது. அதுல எங்க இருந்து நான் குடுப்பேன்? சரி சரி எனக்கு நேரம் ஆகுது, என் மருமக அதுக்கு மேல காணாட்டி அவ தேடுவா, நான் போய் காய் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போறப்ப இப்படிதான் போவீங்களா இல்ல இந்த விக்க கழட்டிட்டு போவீங்களா?
அங்க வீட்டுக்கிட்ட போனாதாம்மா கழட்ட முடியும். இடையில ஆள் வச்சிருக்கான், புடிச்சிட்டானா வம்பாயிரும்ல.
சரி சரி ஆண்டி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா, வந்தது வந்துட்டேன், ஒரு சம்பு தண்ணி குடு குடிச்சிட்டு போறேன்.
ம் ஆண்டி எங்க வீட்லயே தண்ணி இல்ல, இப்பதான் தண்ணி வர மாதிரி இருக்கு. நீங்க போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வருவீங்கல்ல, அப்ப தரேன் போங்க.
சரி, உனக்கு ஏதாச்சும் காய் வாங்கிட்டு வரணுமா?
வேணாம் வேணாம் போங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ம்.
நல்ல பிள்ளையா இருக்கு, தண்ணி கூட தராத பிள்ளை.